வணக்கம். இன்று ஐம்பத்தி ஏழாவது குறள். சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இந்த குறளின் விளக்கம்: மகளிரை காவல் வைத்து காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மைத்தான் காக்கும் கற்பே சிறந்தது. எளிய முறையில் விளக்கம்: யாரையும் காப்பாளராக நிறுத்தினாலே என்ன பயன்? ஒரு பெண்ணுக்கு உண்மையான கவசம் அவளுடைய கற்புதான். ஆங்கிலத்தில் விளக்கம்: What is the use of guards or protections? A woman's true protection is her own chastity. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.